அனைவருக்கும் வணக்கம். எப்படி கருப்பு பலூன் வெள்ளை பலூனாக மாறிச்சோ, கருப்பு கொடை வெள்ளை கொடாக மாறிச்சோ, தமிழ்நாட்டிற்கு தமிழக மக்களுக்கு தேவையே இல்லாத நிதி ஆயோக் அப்படின்னு சொல்லி 3 முறை புறக்கணிக்கப்பட்ட மீட்டிங் வந்து இன்றைக்கி தமிழக மக்களுக்கு நல்லது கொடுக்குற ஒரு மீட்டிங்காக மாறிடுச்சு. இதுதான் அரசியல் மாற்றம். அப்போ மரியாதைக்குரிய தமிழக முதல்வர் என்ன சொல்கிறாருன்னா, தமிழ்நாடு மக்களினுடைய தேவைகளை குறித்து எடுத்து சொல்வதற்கும் அதை கேட்டு பெறுவதற்கும் டெல்லி பயணம் நிதி ஆயோக்கு போகிறாரு. அப்போ 3 முறை புறக்கணிக்கப்பட்ட பொழுது தமிழக மக்கள் நலன் கண்ணுக்கு தெரியலையா? தமிழ்நாட்டு தேவைகள் கண்ணுக்கு தெரியலையா? அப்போ கண்ணுக்கு தெரிஞ்சது என்ன? குடும்பம், குடும்பத்தை சார்ந்த வியாபாரங்கள், அது மட்டும்தான் கண்ணுக்கு தெரிஞ்சா? இதற்கு உரிய விளக்கம் வந்து திமுக இருந்து கிடைக்க பெறுமா, இல்லை திமுக கூட்டணி கட்சிகளிலிருந்து கிடைக்க பெறுமா? இதிலிருந்தே மக்களுக்கு மிக தெளிவாக தெரியுது.
ம்
இப்போ தமிழக மக்கள் நலன் முக்கியத்துவமாக இல்லை, அதனால் நித்தி ஆயோக் மீட்டிங் வந்து முக்கியமாக தெரியல.
ம் ம்
அப்போ வந்து ஆட்சி அதிகாரம், தினம் தினம் நடக்கக்கூடிய அறிக்கைகள், இப்போ நான் வந்து ஷூட்டிங்னு சொன்னால் அதுக்கு வேறு கோச்சிக்குவாங்க, அது விளம்பரங்கள், விளம்பரம் மூலமே 4 ஆண்டு முடிஞ்சதில்லை. அது முதல் 3 ஆண்டுகள் மிக உக்கரமான விளம்பரங்கள். திராவிட தலைவர் இந்திய தலைவராக உருவாரம் மாறக்கூடியவர், அப்புறம் பட்டத்து இளவரசரை மீண்டும் அரியணை ஏற்று துணை முதல்வராக கொண்டு வரணுங்கிற நடவடிக்கையில் இதில் தான் கவனம் இருந்துச்சே ஒழிய மக்கள் மீது கவனம் இல்லை. அப்போ நிதி ஆயோக் மீட்டிங் முக்கியமானதாக தெரியல. எப்போ நெருக்கடி வருதோ, எப்போ மக்களுக்கு வெளிப்படையாக நெருக்கடிகள் கண்ணுக்கு தெரிய ஆரம்பிக்குதோ, அது எப்போ வழக்காடு மன்றங்களுக்கு மாறுகிறதோ, எப்படி வந்து ஒரு முதல்வரும் துணை முதல்வரும் டெல்லியை சார்ந்தவர்கள் திகாருக்கு வந்து போய் அனுப்பப்பட்டார்களோ லிக்கர் கேட் என்ற இதில், அதே தமிழ்நாட்டு லிக்கர் கேட்டில் இதே முதல்வரும் துணை முதல்வரும் புழல் செல்வதற்கான அனைத்து சாத்தியக்கூறும் இருக்குன்னு தெரியும் பொழுது தான் நித்தி ஆயோக் மீட்டிங் மிக முக்கியமான மீட்டிங்காக தெரிஞ்சிருது. அதனுடைய காரணம் என்னென்னா,
நித்தி ஆயோக் கூட்டம் எல்லா மாநில முதலமைச்சர்களும் பங்கேற்கிற பிரதமர் தலைமையில் நடக்கக்கூடிய ஒரு ஃபினான்ஸ் அலோகேஷன் மீட்டிங்.
அடுத்தது இல்லை
அந்த மீட்டிங்ல போய் இதெல்லாம் பேசுறதுக்கான வாய்ப்பு இருக்கும் அப்படின்னு நினைக்கிறீங்களா?
அதுக்கான உதாரணமும் நான் சொல்லிடுறேன், எனக்கு நேரம் கிடைக்கும்போது சொல்லிடுறேன் என்னென்னு.
ம்
திடீர்னு இது என்னென்னா, இன்ற 10வது ஆண்டான நிதி ஆயோக் இது 2047 இந்தியாவை குறித்து, இந்தியாவினுடைய பொருளாதார வளர்ச்சியை குறித்து பேசக்கூடிய விஷயம். உடனே பிரதமர் வருகிறார் என்றவுடன் பிரதமரின் கவனத்தை ஈர்த்து, இல்லை திமுக எதிர்கட்சியாக இருக்கும்போது அவங்க வார்த்தையிலேயே சொல்லணும்னா பிரதமர் காலடியில் விழுந்தாவது மகனை காப்பாற்றுவதற்கு போனாருங்கிறது உண்மையான விஷயம்தான்.
ம்
இப்போ நாம் இங்கே வருவோம், நித்தி ஆயோக் சரி தமிழகம் சார்பாக சென்ற
அப்ப பிரதமர் காலடியில் யார் விழுந்தது?
விழுவதற்காக சென்றாருங்கிற விமர்சனம்னு சொன்னேன் நான்.
இல்ல, இப்ப நீங்க சொன்னீங்க, இப்ப யாராவது விழுந்திருந்தா தானே பிரதமர் காலடியில் விழுந்தது அப்படின்னு சொல்ல முடியும்.
இதே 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 கேள்வி நாங்கள் எடப்பாடியார் இருக்கும்போது அதே கேட்டிருக்கலாம்ல.
ம்
மாநில வளர்ச்சிக்காக போகும்பொழுது இந்தியாவில் எந்த மாநிலத்திலையுமே வந்து அரசாங்க பள்ளியில் பயிலும் மாணவர்களுக்கு 7.5% உள்ஒதுக்கீடு என்பது கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது.
ம் ம்
இந்தியாவில் எந்த மாநிலத்திலையுமே வேளாண் பாதுகாப்பு மண்டலம்னு கிடையாது, தமிழ்நாட்டில் மட்டும்தான் இருக்குது.
ம்
இந்தியாவில் எந்த மாநிலத்திலுமே ஒரே ஆண்டில் 11 மருத்துவக் கல்லூரிகள் பெற்ற வரலாறு இல்லை, தமிழ்நாட்டில் தான் இருக்குது.
ம்
இதையெல்லாம் கேட்டு பெற்று கூட்டணியில் அப்போ இருந்தோம். அது நிமித்தமாக தமிழக நாட்டின் நலன் நிமித்தமாக எடப்பாடியார் முதல்வராக செல்லும்போது வச்ச விமர்சனம் தானே காலில் விழுது போகிறாங்கன்னு. இப்போ அதே விமர்சனம் தானே திருப்பி வைக்கிறோம்.
ம்
நாங்கள் ஒன்றும் நாகரிக வரையறோம்னு தாண்டி பேசலையே.
ம்
இந்த ஒரு ஒரே வித்தியாசம், எடப்பாடியார் போகும்போது தமிழர் நலனுக்காக போனார், ஆனால் காலில் விழுகிறார் அடிமைகள் நீங்கள்.
ம்
இப்போ குடும்ப நலனுக்காக போகிறார், குடும்பத்தை காப்பாற்ற போகிறார், காலில் விழுக போகிறார்.
ம்
அதனால தான் வெள்ளை கொடியாக மாறிய மர்மம், கருப்பு பலூன் மறைந்த மர்மம் இதுதான். இப்போ நித்தி ஆயோக் போய் என்ன பேசினாங்க அதுக்கு தான் வந்தேன்.
ம் இல்லை, அது நீங்க நித்தி ஆயோக் கூட்டத்தில் பங்கேற்றதை மீண்டும் மீண்டும் குடும்ப நலன்னு சொல்லும் போதுதான் முதலமைச்சர் அதை சொல்றாரு.
நீதி
அந்த ரெய்டு நடக்கிறது அதிமுக ஆட்சி காலத்தில் நடைபெற்ற முறைகேடுகள் தொடர்பான எஃப்ஐஆர்களின் அடிப்படையிலான சோதனை தான்.
அதையும் சொல்லிடுறேன். ஒரு
அதை போய் ஏன் திமுக சமரசம் பண்ணணும்னு கேட்கிறார்.
இப்போ டாஸ்மாக் உச்சநீதிமன்றத்தில் போய் இடைக்கால தடை வாங்கினது யார்?
ம்
எந்த அரசு?
தமிழ்நாடு அரசு தான்.
அதிமுக ஏதாவது அப்பீல் போயிருக்கோமா?
ம்
இந்த எஃப்ஐஆர் வந்து தடை செய்யுங்க, விசாரணைக்கு தடை பண்ணுங்கன்னு அதிமுக இங்கே இருக்க சென்னை உயர்நீதிமன்றத்துக்காச்சும் போயிருக்கோமா?
ம் ம்
வழக்கு விசாரணை நடத்தக்கூடாதுன்னு சொல்லியிருக்கோமா?
ம்
அதிமுக காலகட்டத்தில் போட்ட எஃப்ஐஆர் என்று சொல்லி அதுக்கு எதுக்கு திமுக போய் முட்டு கொடுத்துட்டு தடுத்து நிறுத்துது?
ம் அதுக்கு தான் முதலமைச்சர் சொல்றாரு, இதுவரைக்கும் இந்திய வரலாற்றிலேயே வருமான வரித்துறை, அமலாக்கத்துறை, சிபிஐ போன்ற அமைப்புகள் மிக அதிக அளவில் குறிவைத்தது திமுகவினரை தான்.
இடைக்கால தடை எதுக்கு வாங்குறாங்க? ஆ ம்
ஸோ இங்க குறிவைக்கிறது திமுகவினரை. அப்படி இருக்கும்போது சட்ட ரீதியாக நாங்கள் நீதிமன்றத்திற்கு போய் உச்ச நீதிமன்றத்திலிருந்து அதற்கான ரிலீஃப் வாங்கிட்டு வரோம் அப்படின்னு சொல்றாரு.
வாங்கிட்டு வர வேண்டியதானே. ஆனால் இந்த வழக்கு நடக்கும்போது சென்னை உயர்நீதிமன்றத்தில் தமிழக அரசின் அனுமதி பெற்று தான் அமலாக்கத்துறை இங்கே விசாரணை நடத்த வேண்டும் எதுக்கு அஃபிடவிட் போட்டீங்க?
ம்
உயர்நீதிமன்றம் உங்கள் தலையில் கூப்பிட்டு கொட்டி இது எப்பறம் நீ போடுனதுக்கு மன்னித்துக் கொள்ளுங்கள் ஜட்ஜையா நாங்கள் மாற்றி போடுறோம்னு சொல்லி அந்த கிளாஸை எடுத்துட்டு திருப்பி எதுக்கு போட்டீங்க?
ம் அப்படியே நீங்க சொல்ற மாதிரியே கேட்டாங்களா?
அப்போ உங்களுடைய நோக்கம் அதானே.
இல்லை எப்படிடா அப்படின்னீங்க, அது மாதிரியே கேட்டாங்களா?
ஆமாம், உயர்நீதிமன்றம் இங்கே கேட்ட கேள்வி, இந்த கிளாஸ் எப்படி போடுவீங்க, உங்களை அனுமதி பெற்று தான் நீங்கள் விசாரணைக்கு வரணுங்கிற கிளாஸ் நீங்கள் எதன் அடிப்படையில் போட்டீங்க அப்படின்னு கேட்ட பிறகு தான் அது நீக்கப்பட்டது.
ம் ம் ம்
இது எல்லா ஊடகத்துலையும் வந்த செய்தி.
ம்
அப்போ உங்களுடைய நோக்கம் ஏதாவது ஒரு ஊழல் நடந்தது வந்து காப்பாற்றணும். யாரை காப்பாற்றணும்? யார் அந்த தம்பிகள்?
ம்
திடீரென்று துபாய் சென்ற தம்பி யார்? திடீர்னு அங்கிருந்து யூகே சென்ற தம்பி யார்?
ம்
ஒரு அமைச்சரோட மகன் 2 வருஷம் காணாமல் போயிட்டார், அவர் பேர் அசோக்கு.
ம்
ஆனால் 2 வருஷம் கழிச்சு நீதிமன்றத்தை வந்து அவரே ஆஜராயிட்டு போறாரு. காவல்துறை சொன்னது அவரை கண்டுபிடிக்க முடியலன்னு.
ம் எந்த அமைச்சரோட மகன்?
இப்படிப்பட்ட அவலங்கள்லாம் தொடர்ச்சியாக நடந்து வர மக்களை பார்த்துட்டு இருக்காங்க. செந்தில் பாலாஜியோட தம்பி 2 வருஷம் காணோம் தானே சொன்னாங்க.
இல்லை, சகோதரர்.
சகோதரர் சகோதரர் தம்பினாலும் சகோதரர் தானே?
ம் மகன் சொல்லிட்டீங்க சரியா?
இல்லை, தம்பினாலும் சகோதரர் தானே.
ம் இல்லை, மகன்னு சொல்லிட்டீங்க, அதனால நான் அதை சகோதரர்னு சரி பண்ணேன்.
யார் அந்த தம்பிக்கு அந்த இல்லை சரி தம்பி என்ன, யார் அந்த தம்பின்னு சொன்னால் அப்புறம் அது கனெக்ட் ஆகிடக்கூடாதுங்கிறதுக்காக சரி என்ன திடீர்னு வராரு, கோர்ட்டில் வந்து போயிட்டு கையெழுத்து போட்டு போகிறாரு அப்படின்னு.
தம்பி. ம்
இந்த மாதிரி அவலங்கள்லாம் நடக்கிறத பார்த்துட்டு தானே இருக்கும். 10 ரூபாய்க்கு மேலே வச்சதுக்கு பலாயிரம் கோடி கடைசியில் இப்போ இடி போட்டது உச்சநீதிமன்றத்தில் டாஸ்மாக் டெண்டரிலும் முறைகேடு இருக்கிறது, அன்லைசன்ஸ்டு பார் அதிலும் முறைகேடு இருக்கிறது, லைசன்ஸ்டு பார்னு சொல்கிறாங்க டாஸ்மாக்.
ம் ம் ம்
இதைத்தான் நாங்கள் 3 வருஷமாக சொல்லிட்டு இருக்கோம். தமிழகம் முழுவதும் ஆயிரக்கணக்கில் அன்லைசன்ஸ்டு மதுபான பார்கள் நடந்து கொண்டு இருக்கின்றன. அதனுடைய கொள்முதல் என்னவென்று தெரியவில்லை.
MRP விலையோட அதிகமாக விற்கிறார்கள்.
சரி, நம்ம வழக்குக்குள்ள போக வேண்டாம்.
இந்த நிதி எங்கே போகிறது அப்படிங்கிற எங்க குற்றச்சாட்டை சொல்றேன். நான் வழக்குள்ளேயே போல, இல்லை வழக்குலேயே போல, எங்க குற்றச்சாட்டை சொல்றேன்.
வழக்குக்குள்ள நம்ம ரொம்ப போக வேண்டாம். இல்ல, நீங்க தொடக்கத்திலே இது அரசியல் அப்படின்னு சொல்லிட்டீங்க. அப்படியான ஒரு அரசியலாக இருந்தால் இந்த டெல்லி பயணத்துல எது அதிமுக முன்வைக்கக்கூடிய அரசியல் இந்த குடும்பத்தை காப்பாத்துறது அப்படிங்கறத தாண்டி வேற என்ன இருக்குன்னு கேட்கிறேன்.
ஒரு இல்லை ஒரு ஒரு இல்லை நான் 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 வைப்பது வந்து குற்றச்சாட்டு. நான் வழக்கு சம்பந்தமாகவே பேசலை.
ம் ம்
3 வருட காலமாக அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் பொதுச்சேர்ந்து நாங்கள் வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
ம் இல்ல, இந்த 10 ரூபாய் மேட்டர் எல்லாமே வழக்குகளை உட்பட்ட விஷயம் தானே?
இதுக்கு எல்லாத்துக்கும் மேலே மரியாதைக்குரிய நிதியமைச்சர் PTR ஒரு பேட்டியில் சொன்னது, நாம் நினச்சிட்டு இருக்கோம் எல்லாமே டாஸ்மாக் கணக்கில் வருது அப்படின்னு.
ம்
உண்மையிலே அது வருதான்னு அவர் கேட்ட வீடியோ இருக்குது. வேணா இந்த முடிச்ச உடனே இந்த வீடியோ அனுப்புகிறேன், இருந்தால் உங்கள் இதில் வந்து பரப்புங்க, ஒளிபரப்புங்க.
ம்
இவ்வளோ நடக்கும் பொழுதும் கூட எதுவுமே நடக்கலை.
ம்
ஆனால் நான் திடீர்னு நிதி ஆயோக் வந்து தமிழ்நாட்டுக்கு நல்லதுன்னு போறீங்க இல்லையா?
சரி,
நிதி ஆயோகம் 5 தலைப்பில் விவாதம் பண்ணுறாங்க. ஏன் நிதி பயிர் வேணும்னு கேட்குறீங்களே?
ம்
2019 37 எம்பிக்கள், 2024 இப்போ 40 எம்பிக்கள்.
ம் சரி,
6 ஆண்டு காலமாக எத்தனை முறை இதை குறித்து சிறப்பு கவன ஈர்ப்பு வந்து நீங்கள் வந்து நாடாளுமன்றத்தில் எடுத்தீங்க?
ஃபைன். அடுத்த சுற்றில் பேசுவோம்.
கடைசி வருமானம் ஜாஸ்தியாக இருக்கு, நீங்கள் கடன் அதிகமாக வாங்கியிருக்கீங்க, மக்கள் நல திட்டங்கள் இல்லை, ஆனால் இன்னும் காசு பத்தல, காசு கொடு காசு கொடுனா எப்படி கொடுப்பாங்கன்னு கேட்குறேன்.
ம் வருமானம் அதிகமா இருக்கிறதுனால கேட்க வேண்டாம்.